ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் நேந்திரம்பழ கேக் எப்படி செய்யணும்னா காமிக்க போகிறேன். வெறும் நேந்திரம்பழமும் ஒரு கப்பு கோதுமை மாவும் வச்சு இந்த கேக்கு ரொம்ப அற்புதமாக ருசியாக செஞ்சிடலாம். இந்த கேக்கு செய்கிறதுக்கு வந்து இந்த கே ஓவன் தேவையில்லை, மைதா மாவு வேண்டாம், முட்டை வேண்டாம், பேக்கிங் பவுடர் வேண்டாம், ஆப்ப சோடா வேண்டாம், எதுவும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியாக ஒரு கப்பு வெல்லம் இனிப்புக்காக மட்டும் சேர்த்து செய்கிற அற்புதமான கேக்கு இது. சின்ன பிள்ளைங்களுக்கு தைரியமாக கொடுக்கலாம். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இந்த கேக்கை கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த கேக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் வந்து ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றுறேன். இந்த கப்பு வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் மெஷரிங் கப்பு. இதில் தான் நான் கோதுமை மாவு எடுக்க போகிறேன். அந்த கப்பில் அளவுக்கு ரெண்டு கப்பு வைங்க, சரியாக இருக்கும். அதில் ரெண்டு கப்பு தண்ணி வச்சுட்டு இப்போ அதில் வந்து ஒரு கப்பு வெல்லம் போட்டுக்கிறேன். இது வந்து நம்ம பார்க்கலாம், பாகுப்பதம்லாம் வேண்டாம். இந்த வெல்லம் கரைஞ்சி இல்லை தூசி போகிறதுக்காக தான் இதை நம்ம வந்து கொதிக்க வச்சு வடிகட்ட போகிறோம். பின்ன அதுக்காக தான் இப்போ காய்ச்சுறோம். அதை காய்ச்சிட்டு இதை நல்லா கொதித்த பிறகு நம்ம வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வெல்லமும் நல்லா கரைஞ்சிட்டு இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்து இந்த கொதித்து வந்தால் போதும். இப்போ இதை இறக்கி நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த கேக்கு செய்கிறதுக்கு நேந்திரம் பழம் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப்பு மாவு இரநூத்தம்பது கிராம் அந்த மெஷரிங் கப் மாவுக்கு ஒரு நேந்திரம் பழம் போதும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த நேந்திரம் பழத்தையும் அந்த கோதுமை மாவு வெல்லத்தோடு இந்த கேக்கு சாப்பிட்றதுக்கு பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான நல்ல உணவு இது. சரி, எந்த விதமான நம்ம ஆட்டு செய்து பொருளும் நம்ம ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா, இது சே மைதா மாவு, முட்டை எதுவுமே நம்ம சேர்க்கல. எண்ணெய், பால் எதுவுமே சேர்க்க மாட்டோம். வெறும் நேந்திரம் பழத்தில் கோதுமை மாவில் செய்கிற கேக்கு இது ரொம்ப அற்புதமாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள். நேந்திரம் பழத்தை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக வெட்டிக்கோங்க. அதுதான் சாப்பிடும்போது வாயிலோட அந்த கோதுமை மாவோட சேர்த்து அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் வெட்டுற மாதிரி சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பழம் போதும் இரநூத்தி ஐம்பது கிராம் கோதுமை மாவுக்கு. என் சேனலில் வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஆளுங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுக்கு தான் நான் இப்போ சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த நேந்திரம் பழத்தை இந்த ஒரு பழத்தை துண்டு துண்டு துண்டாக நல்லா வெட்டிட்டேன். அவ்வளோதான், வெட்டி எடுத்தாச்சு. நல்லா நைஸ் துண்டாக வெட்டியாச்சு எல்லாத்தையுமே. எதுக்காக நைஸ் துண்டாக வெட்டுறேன்னா பரவலாக கேக்கு ஃபுல்லாக அந்த வாழைப்பழ துண்டு வரும். சாப்பிடும்போது வாயில் பட்டு மென்று சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். இது மாதிரி சின்ன சின்ன துண்டாக வெட்டிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு பழம் போதும். இப்போ வந்து இதுக்கு வந்து இந்த பழத்துக்கு இந்த கேக்கில் போடுறதுக்காக ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், தேங்காய் எண்ணெயில் செய்கிறேன் நான். உங்கள்கிட்ட நெய் இருந்தாலும் போட்டுங்க, தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் நல்லா வாசனை இருக்கும். அதில் வந்து ஒரு கப்பு தேங்காய் துருவல், தேங்காய் எண்ணெயில் வறுக்கிறேன். தேங்காய் பூவை அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இது அதோட இந்த வ பழத்தையும் சேர்த்து ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட்ற டேஸ்ட்டாக. எல்லாமே இயற்கையான பொருள், சத்துள்ள பொருள் தான் நம்ம சேர்க்குறோம். தேங்காய் எண்ணெய், தேங்காய் பூ, நம்ம என்ன கட் பண்ணி வச்சுருந்த நேந்திரம் பழம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இந்த அடுப்பு இந்த பா பாத்திரத்தோட சூட்டுக்கே இந்த தேங்காய் பூவும் வெல்லமும் வந்துட்டு லேசாக மசிச்சு விட்டுக்கோங்க. பழமும் அந்த தேங்காய் துருவலும் ஒன்றா சேர்கிற மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இந்த பவுலில் வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு மாவு, இரநூத்தம்பது கிராம் கோதுமை மாவு போட்டிருக்கேன். இது போதும். இதுவே நல்லா பெரிய கேக்காக வரும். இந்த கே மாவில் இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்சோம்ல த த வெள்ளை கரைசல், அதை சேர்த்துக்கலாம். ஒரு தூசி தும்பு இல்லாமல் சுத்தமாக இருக்கும் நம்ம வடிகட்டி வைக்கிறது. காய்ச்சிட்டு இதில் ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க வாசனைக்கு. இப்போ நான் சேர்க்குற பொருள்லாம் இயற்கையான உள்ள பொருள் தான், ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. போட்டுட்டு விஸ்கு வச்சு கலக்குங்க. அப்போ தான் வந்து கட்டி இல்லாமல் கோதுமை மாவு நல்லா கரைஞ்சி வரும். இந்த வெள்ளைப்பாகு கரைசலில் கோதுமை மாவு ஏலக்காய் தூளும் போட்டு நல்லா கரைச்சிட்டு ரொம்பவும் அடிக்கலாம் வேண்டாம். இல்லை நம்ம வந்து வறு தேங்காய் எண்ணெயில் வறுத்து வச்சு இந்த தேங்காய் பூ வாழைப்பழத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கலக்கு கலக்குவோம். அவ்வளோதான், கேக்கு மாவு ரெடி. இந்த அளவு த பக்குவமாக இருந்த போதும் மாவு. இதிலே நம்ம வேக வச்சு நம்ம அழகாக எடுத்துடலாம். இப்போ கலக்கியாச்சு. இப்போ நான் ஒரு கேக்கு டின்னில் அடியில் வந்து பட்டர் ஷீட் போட்டிருக்கேன். போட்டுட்டு சுற்றி வந்து தே தேங்காய் எண்ணெய் தான் வச்சுருக்கேன். நெய் தடவிக்கோங்க. நெய் வாசம் விருப்பம் உள்ளவங்க சுற்றி ப்ரெஸ் பண்ணி தடவி வச்சுக்கோங்க. பட்டர் ஷீட் இல்லாட்டினா சும்மா வெறும் டின்னு கூட வைக்கலாம். நல்ல மாவு கோதுமை மாவு ஒட்டாமல் வரும். நம்ம வந்து நம்ம இதிலெல்லாம் வைக்கிறது இல்லை, ஓவனில் நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் வேக வச்சு எடுக்க போகிறோம். அதனால் உங்களுக்கு வந்து மாவு அவ்வளோ ஒட்டாது. பட்டர் ஷீட் இல்லாட்டினா சும்மா தேங்காய் எண்ணெயை தடவிக்கோங்க. இப்போ நம்ம கலக்கி வச்சிருந்த மாவு உடனே நம்ம வந்து கேக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாவு வந்து வெயிட் பண்ணிலாம் வச்சுன்னு தேவையில்லை, உடனே செஞ்சிடலாம். இதுதான் நான் கலக்கி வச்சுருந்த மாவு காமிக்கிற மாதிரி இந்த அளவு தண்ணியாக இருக்கும். ரொம்பவும் திக்காக இருந்தால் கல் மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணியாக நல்லா கலக்கி வச்சுட்டு இப்போ நம்ம டின்னு நம்ம செஞ்சு பட்டர் ஷீட் தடவி வச்சிருந்த டின்னில் சேர்த்துக்கலாம் அந்த மாவை. டின்னு அந்த கேக்கு டின்னு சைட்லலாம் வந்து நல்லா வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க, நெய் தேய்ச்சிக்கோங்க. அதை ஒட்டாமல் எடுக்கிறப்போ வரும் கேக்கு. இப்போ நம்ம கலக்கி வச்சிருந்த மாவை இந்த கே கேக்கு டின்னில் சேர்த்துட்டோம். தட்டி விட்டுக்கோங்க, பஃபுல்ஸ் இல்லாமல் இருக்கும், செட் ஆகிடும் மாவு அந்த பாத்திரத்தில். இப்போ நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். சூடு பண்ணி இட்லி தட்டு வச்சு அது மேலே இந்த கேக்கு டின்னை வச்சுட்டேன். இந்த மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் வேக வச்சா போதும்.
நல்லா ஆவியில் வெந்துடும் நமக்கு. கோதுமை மாவு தான் இது. முக்கால் திட்டம் வேகிறப்ப ஒரு பத்து நிமிஷம் கழித்து இப்போ சும்மா அழகு கண்ணுக்கு அழகுக்காக லேசாக குத்தி பார்த்துருக்கோம். முக்கால் திட்டம் வெந்திருக்கு. இந்த சமயத்தில் முந்திரி பருப்பை வச்சு டெக்கரேஷன் பண்ணிவிடுவோம். கண்ணுக்கு அழகாக இருக்கும். சாப்பிடும்போது வாயில் ஒவ்வொரு துண்டு முந்திரி பருப்பு போடும். இது நான் அழகுக்காக செய்கிறேன். உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு இருந்தால் சேருங்க, இல்லாட்டினா பரவாயில்ல. இது சும்மா டெக்கரேஷனுக்காக முந்திரி பருப்பும் திராட்சையும் வச்சுருக்கேன். கண்ணுக்கு அழகாக, பிள்ளைங்களுக்கு பார்க்கறதுக்கு அழகாக இருக்குன்னு. முந்திரி பருப்பு இல்லாட்டினா அப்போ ஸ்கிப் பண்ணிக்கோங்க, பரவாயில்ல. கேக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும் பார்க்குறதுக்கு, செய்யறதுக்குமே. இது நான் அழகுக்காக மட்டும்தான் சேர்த்துருக்கேன். கரெக்டாக ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து கத்தியால் குத்தி பாருங்கள். குத்தி பார்த்துட்டு உள்ளேயும் மாவு வெந்திருக்கான்னு பார்த்துக்க பார்த்துக்கோங்க. இப்போ எனக்கு பார்க்குறப்பே தெரியுது நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள் மாவு. வெறும் கோதுமை மாவு, வெல்லம், நேந்திரம்பழம், அவ்வளோதான். அந்த டெக்கரேஷன் பண்ணி முந்திரி பருப்பு வச்சு மறுபடியும் மூடி வச்சு வேக வச்சு இப்போ காமிக்கிறேன். தொட்டு பார்க்குறப்ப நல்லா தெரியும் உங்களுக்கு ஸ்பாஞ்சாக இருக்கும். நம்ம கோதுமை மாவும் தேங்காய் பூ சேர்த்ததால் மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு கத்தியை குத்தி கத்தி இவ்வளோ அழகாக உள்ளே போகுது பாருங்கள். நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இறக்கிடலாம். இறக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விடுவோம். ரொம்ப சூடாகவும் இருக்கிறப்ப எடுக்க வராது. ரொம்ப ஆற விட்டுட்டு இந்த கத்தி இப்போ சூடு தொட்டு பார்க்குறேன், நல்லா ஆறிட்டு மாவு. இப்போ கத்தியை வச்சு சுற்றி ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுக்கோங்க. நம்ம எண்ணெய் தடவி இருக்கோம், இருந்தாலும் சுற்றி ஓரங்களில் எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது வந்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். அந்த இது கேக்கு இதுலேருந்து அந்த பிளேட்டுக்கு மாற்றிப்போம். மேலே ஒரு தட்டு தட்டுங்க, உள்ளே நல்லா இருந்து ஒட்டிட்டு இருந்தாலும் அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதுதான் அற்புதமான நேந்திரம்பழ கேக். அடியில் உள்ள பட்டர் ஷீட்டை நான் போட்டிருக்கேன், எடுத்துருங்க. இந்த கேக்கை அப்படியே திருப்பி போடுவோம். இவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் நேந்திரம்பழ கேக். நல்லா துண்டு துண்டாக அந்த மா நேந்திரம் பழம் நம்ம சின்ன சின்ன துண்டாக போட்டதால கேக்கு ஃபுல்லாக பரவி இருக்கும். அந்த பழம் கேக்கு சாப்பிடும்போது அந்த பழ கோதுமை வெல்லத்தோடு அந்த வாழைப்பழமும் வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் துண்டு போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. கேக்கு கேக்கு மாதிரி இருக்கும். கோதுமை மாவு கேக்கு ரொம்ப ஈஸியாக கொஞ்சம் ரெண்டே மூணு பொருளில் அற்புதமான கேக்கு நம்ம செஞ்சிடறோம். செலவும் கம்மி, நேரமும் கம்மி. இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்தில் நம்ம எடுத்துடலாம். இவ்வளோ துண்டு இவ்வளோ அழகாக வருது பாருங்கள். வெறும் கோதுமை மாவு தான் போட்டோம், எந்த பொருளும் நான் சேர்க்கலை. இந்த வாழைப்பழத்தோடு சேர்த்து மாவு இவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் கோதுமை கேக். இது நான் நேந்திரம் பழ கேக்குன்னு தான் சொல்லுவோம் நாங்கள். பழத்தோட ருசி ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த கேக்கில்.
நான் சொன்ன அளவுகளில் இந்த கேக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த கேக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.